போட்டு நிக்கிறீங்களா?
மாறிக்கொண்டிருக்கிறோம் என்று 2017 புரட்சியிலே உண்டாக்கப்பட்ட சங்கம் தான் எம்ஆர்பி செவிலியர் சங்கம் என்பதை சபை கூடிக்கொண்டிருக்க வேளையிலே நீங்கள் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றவென்றால் இந்த பூக்களும் மாநில பேரணியும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழியில் உள்ள உங்கள் அனைவரையும் நான் சார்ந்த தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்புணர் சங்கத்தின் சார்பாக வீரம் செறிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி வரவேற்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சகோதரிகளே, செவிலியர் என்றால் தாதி என்ற ஒரு பெயர், சந்திக்கு முன்னே நேசிப்பவள் என்ற அர்த்தம். ஒரு தாயின் வயிற்றிலே குழந்தை கருவாக உருவாகிய நேரத்தில் இருந்து அந்த தாயை சந்தித்து உன் கரு சரியாக இருக்கிறதா, குழந்தை வளர்ந்திருக்கிறதா என்று சொல்லி அந்த நேரத்திலே நீங்கள் நேசிப்பவள் தான். அதனால் தான் செவிலியருக்கு தாதி என்ற ஒரு பெயரும் உண்டு என்பதை இந்த அரசுக்கு நேரத்தில் சொல்லணும். கரு உருவாகும் போது இன்னைக்கு நீங்க மகப்பேறு இறப்பை தடுப்பதற்கு உணர வேண்டும். கொரோனா காலத்தில் வல்லரசு நாடாகிய அமெரிக்காவை சிகிச்சை கொடுக்க தயங்கிய போது பொதுத்துறை நிறுவனமாக இருக்கின்ற தமிழ்நாடு அரசின் அரசு மருத்துவமனைகள் தான் அரசின் உள்ள அத்தனை மக்களை காப்பாற்றியது என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உணர வேண்டும். இன்னைக்கு சமீபத்தில் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒரு நீதியை வழங்கியிருக்கிறார்கள். நாம சொல்றதெல்லாம் சமீபத்தில் ஒரு அமைச்சருக்கு நீதிபதி தீர்ப்பு வழங்குச்சு, ஜாமீனா பதவியான, எனக்கு ஜாமீன் வேண்டாம், ஜாமீன் வேணும், பதவி வேண்டாம் என்று சொல்லியிருக்கார். அப்ப நீதிமன்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்கின்ற நீங்கள் ஏன் எங்களுடைய செவிலியர்களின் நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கவில்லை என்பதை நாங்கள் கேள்வியா வைக்கிறோம். நிதி ஆயோக் சொல்கிறது, உலக வங்கியின் வழிகாட்டுதல் படி 50% ஊழியர்களை வைத்துக் கொண்டு 100% பணியை சிறப்பாக செய்கிறீர்கள் என்று பாராட்டுதலையும் கின்னஸ் ரெக்கார்டுகளையும் நீங்கள் பணிபுரிவதற்கு எம் செவிலியர்களை உழைப்பு சுரண்டலை இந்த தமிழக அரசு அதிகமாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. இரவு வேளைகளில் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவ நிலையங்களிலும் துணை சுகாதார நிலையங்களிலும் தாலுகா மருத்துவமனைகளிலும் இன்னைக்கு போதை கும்பலாலும் சமூக விரோதிகளாலும் பாதிக்கப்படும் போது இயக்குநர்களிடம் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றால் சிசிடிவி பாதுகாப்பை வழங்குகிறோம் என்று இயக்குநரிடமிருந்து பதில் வருகிறது. இதே சிசிடிவி தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன வேலை செய்தது என்பதின் பார்வைக்கு, முதல்வரின் பார்வைக்கே நாங்கள் வைக்கிறோம். இன்னைக்கு பெரும்பாலான அரசு ஊழியர்கள் மகளிராக இருக்கும் பட்சத்தில் இன்னைக்கு மகளிரின் பாதுகாப்பும் விசாகா கமிட்டியும் எந்த நிலையில் உள்ளது என்பதை நாங்கள் அரசின் பார்வைக்கே வைக்க வேண்டிய நிலைமைக்கு இருக்கிறோம். சமீபத்தில் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சொல்றாரு, கொரோனா காலத்தில் பணிபுரிந்த செவிலியர் அனைவரையும் 16,000 ரூபாயில இருந்து 60,000 ரூபாய்க்கு மாற்றிட்டோன்னு. நாங்கள் 7 வருடத்திற்கு முன் பணியில் சேர்ந்த தோழர்களே எம்ஆர்பியில பாஸ் பண்ணி இன்னும் 2000 பேர் பணிக்கு வேலைக்கு வராம இருக்காங்க. கொரோனா காலத்தில் பணிபுரிந்த தோழிகள் பணிக்கு வராம இன்னும் ஒரு 1000 பேர் பக்கத்துல வெளியே இருக்காங்க. அப்ப 16,000 ரூபாய்க்கு வந்தவங்களுக்கு 60,000 ரூபாய்க்கு எந்த கிரேடு பேல சம்பளம் போட்டாங்கன்னு மாண்புமிகு நிதி அமைச்சர்கிட்ட தான் நாங்க இந்த கேள்வியை கேட்கணும். அரசு ஊழியர் சங்கமும் நாங்களும் ஓய்வூதியம் வேண்ட வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தால் இன்று சட்டசபையில் எம்எல்ஏக்களுக்கு ஓய்வூதியத்தை 30,000-த்திலிருந்து 35,000க்கு உயர்த்தி இருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். முதல்வரின் பார்வை அரசு ஊழியர் என்பவர்கள் எம்எல்ஏக்களும் அமைச்சர்களாக மட்டும்தான் இருப்பார்கள் போல. அரசாங்கம் இன்று அரசு ஊழியர்களை தொகுப்பூதிய ஊழியர்களாக அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களின் பார்வையில் அரசு ஊழியர் என்பவர்கள் எம்எல்ஏக்களும் அமைச்சர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு மருத்துவப்படி 75,000-த்திலிருந்து 1 லட்சமாக உயர்த்திருக்கீங்க. எங்களோட NIHS திட்டத்தில் மருத்துவ காப்பீட்டுக்கு நாங்க போனா 1000 குறைகளை சொல்லி இன்னைக்கு மறுதளிக்கப்படுகின்ற நேரங்கள் உள்ளது. ஊருக்கெல்லாம் பிரசவம் பார்க்கிற எங்க செவிலியர்களின் பிரசவ விடுப்பு என்பது இன்னைக்கு ஊதியத்தோடு கூடிய பிரசவ விடுப்பானா கேள்விக்குறியா இருக்கு. எம்ஆர்பியில பாஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சியில பாஸ் பண்ணா ரெகுலர் போஸ்ட், எம்ஆர்பியில பாஸ் பண்ணா தொகுப்பூதிய போஸ்ட். இன்னைக்கு தொகுப்பூதியம் மதிப்பூதியம் பேசுற நீங்க சமூக நீதியை எப்படி பேச முடியும் என்பதை நாங்கள் அரசுக்கு கேள்வியாக வைக்கிறோம். இப்படி நிறைய கேள்வி எங்களால் வைக்க முடியும். இன்னைக்கு சட்டசபையில் ஓய்வூதியத்தை பேசும்போது 84,000 கோடி ஓய்வூதியம் சிபிஎஸ்சியில் பிடித்த பணம் இருக்குங்கிறீங்க. 43,000 கோடி 4,350 கோடி செலவு பண்றேன்னு சொல்றீங்க. அப்ப மீதி இருக்கிற 80,000 கோடியை எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டமாக வழங்குங்கள் என்று சொன்னால் மத்திய அரசாங்கம் வழங்குகின்ற ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கருணையோடு பரிசீலிக்கிறோங்கிறீங்க. இல்லாத ஊருக்கு போவது வழி எங்கே? உங்களுக்கு தான் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்துக்கு இணைவதற்கு வாய்ப்பே இல்லையே. உங்களுக்கு கிடைக்கிற ஒரே வாய்ப்பு பழைய ஓய்வூதிய திட்டம் தான் என்பதை நிதியமைச்சரும் மாண்புமிகு முதல்வர் அவர்களும் உணர வேண்டும். நாங்கெல்லாம் அரசு ஊழியர் அரசு ஊழியர் பெருமை பேசுறோம். மாண்புமிகு முதல்வர் சமீபத்தில் ஒரு திட்டத்துல சொன்னாரு, பேரு பெத்த பேரு நூலு தாவல் ஏதுன்னு. அது எங்களோட செவிலியர் சொந்தங்களுக்கு தான் பேரு. ஊரு பூரா பிரசவம் பார்க்கிற நாங்க வாடகை வீட்டை கூட கொடுக்க முடியல. கொரோனா காலத்துல எங்களுக்கு வாடகை வீடு கொடுப்பதற்கு கூட இந்த பொதுமக்களும் சமூகங்களும் எங்களை விரட்டி அடைந்த நேரத்தில் அரசுக்கும் சமூகத்திற்கும் நல்ல மருத்துவத்தையும் நல்ல பாதுகாப்பையும் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்கள் இன்னுயிரை நீத்து நாங்கள் மருத்துவம் புரிந்தோம். அப்படிப்பட்ட எங்களுக்கு அரசு இன்னைக்கு சமூக நீதியை வழங்கியிருக்கான்னா நாங்க முறையீடு பண்ணா கண்டம் கோர்ட் மேல்முறையீடு செய்றீங்க. அதே போல சமீபத்தில் சட்டமன்ற நிகழ்வுகளை ஆளுநர் புறந்தளிக்கும் போது உச்ச நீதிமன்றத்தை நாடி நீங்க உரிமைகளை பெற்றீர்கள். அதே உச்ச நீதிமன்றத்தை நாடுவதற்கு நாங்களும் தயாராக இருப்போம். நீதிமன்றமும் நீதிமன்றத்தையும் இணைந்து எங்களுடைய உரிமையை மெற்றெடுப்போம். அந்த வழியில் பெண்கள் முன்னெடுக்கும் போராட்டம் அத்தனையும் புரட்சிகரமாக வெடிக்கும். இந்த புரட்சியில் தான் எங்களுடைய மறுவாழ்வு அமைய வேண்டும் என்றால் அந்த புரட்சியை சந்திப்பதற்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மகளிரும் எம்ஆர்பி செவிலியர் சங்கத்தின் மகளிரும் தயாராக இருக்கிறார்கள். அந்த வழியில் இன்றைய மூணாவது மாநில மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிற எம் சகோதரிகளுக்கு மறுக்கப்பட்ட நீதியை வழங்க வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்க வேண்டும். நீங்கள் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஏப்ரல் 30க்குள் 110 விதியின் கீழ் அறிவிக்க வேண்டும் என்று கூறி அனுமதிக்க ஒருவேளை தவறினால் இந்த அரசு ஊழியர் ஆசிரியர் தேவையில்லை என்று விரும்பினார். நீங்கள் அதிகார வர்க்கத்தினால் ஆட்சி நடத்த முடியாது. அரசு ஊழியர் ஆசிரியர்கள் பொதுமக்களால் தான் ஆட்சி நடத்த முடியும். உங்களை நம்பிதான் நாங்கள் வாக்களித்தோம். வாக்களித்த எங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்கொண்ட கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அன்பு வேண்டுகோளை விடுத்து வெல்லட்டும் எம்ஆர்பி செவிலியர் சங்கத்தின் மாநில மாநாடு மாநில பேரணி என்று கூறி வாய்ப்பளித்த தலைமைக்கு நன்றி கூறி பேரணியை துவக்கி வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி விடுகிறேன். நன்றி தோழர்களே.
போராட்டத்தில் உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் ரத்தம் சிந்தும் தோழர்களே, வெல்லட்டும் சிறக்கட்டும். வெல்லத்தை தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதி, தேர்தல் கால வாக்குறுதி 356 நிறைவேற்று, நிறைவேற்று. உங்களில் ஒருவன் இன்று விடியற்கால முதல்வரே, தலையிட வேண்டும், தலையிட வேண்டும், தலையிட வேண்டும், தலையிட வேண்டும், உடனடியாக தலையிட வேண்டும், உடனடியாக தலையிட வேண்டும். கொரோனா காலகட்டத்தில் உயிரை கூட மதிக்காமல் பணி செய்தோமே, பணி செய்தோமே, துரோகம் செய்தாய், துரோகம் செய்தாய், துரோகம் செய்தாய், துரோகம் செய்தாய். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. அப்பாவி செவிலியர்களை, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. மாவட்ட சுகாதார திட்டம் மூலம், மாவட்ட சுகாதார திட்டம் மூலம் நிரந்தரமற்ற பணியிடங்களில் செவிலியர்களை பணியமர்த்துவது நியாயம்தானா சர்க்காரே? நியாயம்தானா, நியாயம்தானா? மகப்பேறு விடுப்பு ஊதியத்தை, மகப்பேறு விடுப்பு ஊதியத்தை சுகாதாரத்தில் முதலிடம் என்று, சுகாதாரத்தில் முதலிடம் என்று மாதட்டும் சர்க்காரே, பொது மக்களை ஏமாற்றாதே, பொது மக்களை ஏமாற்றாதே. உருவாக்கீடு, உருவாக்கீடு, பணியிடங்களை உருவாக்கீடு, பணியிடங்களை உருவாக்கீடு. தூண்டாதே, தூண்டாதே, தீவிர போராட்டத்தை தூண்டாதே, தூண்டாதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, மகளிருக்கான ஆட்சி என்று, பெண்களுக்கான ஆட்சி என்று, சமூக நீதி ஆட்சி என்று பெருமை பேசும் சர்க்காரே.
செய். எம்ஆர்பி செவிலியர்களை, எம்ஆர்பி செவிலியர்களை உடனடியாக நிரந்தரம் செய். செய்திடு, செய்திடு. எம்ஆர்பி செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்திடு என்று சொல்லிய பேரணி, என்று சொல்லிய பேரணி வெல்லட்டும், சிறைப்பட்டும், வெல்லட்டும், சிறைப்பட்டும். வழங்கிடு. எம்ஆர்பி செவிலியர்களுக்கு உடனடியாக வழங்கிடுக. தமிழகத்தின் முதல்வரே, தமிழகத்தின் முதல்வரே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, செவிலியர்களை ஏமாற்றாதே, வஞ்சிக்காதே, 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 செவிலியர்களை வஞ்சிக்காதே. கொரோனா காலத்தில், கொரோனா காலத்தில் உயிரை கூட மதிக்காமல்.
உயிரை கூட மதிக்காமல் பணி செய்தோம், பணி செய்தோம், பணி செய்தோம், பணி செய்தோம். துரோகம் செய்தாய், துரோகம் செய்தாய், தமிழக அரசே துரோகம் செய்தாய். நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? கொரோனா காலத்தில் பணி செய்த, கொரோனா காலத்தில் பணி செய்த MRP செவிலியர்களை மீண்டும் பணியில் அமர்த்தாமல் இருப்பதே நியாயம் தானா? இருப்பதே. வெல்லட்டும் சிறக்கட்டும். வழங்கிட்டு வழங்கிட்டு MRP செவிலியர்கள், MRP செவிலியர்களுக்கு மகப்பேறு விடுப்பிற்கான ஊதிய மார் தட்டும் சர்க்காரே, வழங்கிட்டு வழங்கிட்டு MRP செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. ஏமாற்றாதே, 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 செவிலியர்களை ஏமாற்றாதே, உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே, செவிலியரை ஏமாற்றாதே. தூண்டாதே, தூண்டாதே, தீவிர போராட்டத்தை தூண்டாதே.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். சம வேலைக்கு சம ஊதியம், வேலைக்கு சம ஊதியம் வழங்கிடுக, வழங்கிடுக. நியாயம் தான்.
MRP செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் உடனடியாக வழங்கிடுங்க. தமிழகத்தின் முதல்வரே.
சமூக நீதி, சமூக நீதி என்று சொல்லி, என்று சொல்லி மார்தட்டும் சர்க்காரே, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். பட்ட படிப்பு முடித்திட்ட, பட்ட மேல் படிப்பு முடித்திட்ட செவிலியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். உருவாக்கீடு, உருவாக்கீடு. அரசு மருத்துவ கல்லூரிகளில் செவிலியர் கல்லூரியை உருவாக்கீடு, உருவாக்கீடு. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. செவிலியர்களுக்கு 8 மணி, 8 மணி நேர பணியை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. உருவாக்கீடு, உருவாக்கீடு. ஆரம்ப சுகாதார நிலையங்களை தூண்டாதே, தூண்டாதே, போராட்டத்தை தூண்டாதே. வெல்லட்டும், வெல்லட்டும். எம்ஆர்பி செவிலியர்களின் மாநில மாநாடு சென்னையிலே மாநாடு, மூன்றாவது மாநாடு. வெல்லட்டும், சிறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் கால வாக்குறுதி 356 நிறைவேற்று, நிறைவேற்று. உங்களில் ஒருவன் என்று தானே சொன்னீர்களே, சொன்னீர்களே. சொன்னால் மட்டும் போதுமா? செய்து காட்ட வேண்டாமா? நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
தீர்ப்புக்கு, உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு வழங்கியும் அது இன்னும் அரசு காது கொடுத்து கேட்காத நிலையிலே இருக்கிறது. நம்மளுடைய இந்த நியாயமான கோரிக்கைகள் நமக்கு கிடைக்காத நிலையில் இன்னும் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய வீரம் செறிந்த போராட்ட களத்திற்கு நாம் ஆயத்தமாவோம் தோழர்களே.
ஒவ்வொரு தோழர்களும் இதனுடைய அடிப்படை விஷயங்களை இன்னைக்கு காலையிலிருந்து இப்ப வரைக்கும் பேசின வரைக்கும் அதை நம்ம தொடர்ந்து உணர்ந்திருப்போம். இது நம்ம வாழ்வாதாரத்திற்கான போராட்டம். இந்த கால சூழ்நிலையை நாம் விட்டால் மிக மிக இதை வந்து ஒரு போர்க்கால இந்த கால சூழ்நிலையை மிக பத்திரமாக நம்ம பிடித்து கொண்டு நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம வென்றெடுக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம்னு ஒவ்வொரு தோழர்களும் உணர்ந்து, அடுத்ததாக நமக்கு நடக்கவிருக்கிற இயக்க நடவடிக்கைகளை மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் மிக சிறப்பாகவும் மிக பெரிய அளவில் எழுச்சியுடனும் நம்மளுடைய சென்ற வரலாறு போராட்ட வரலாறுகளை விட அடுத்த ஒவ்வொரு போராட்டங்களும் மிக சிறந்த வரலாறுகளாக படைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மாநாடு இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இதுக்கு உறுதுணையாக இருந்த ஒவ்வொரு தோழர்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்ததாக நம்மளுடைய தீர்மானங்களை குறித்து விளக்குவதற்கு தோழர் சுபின் பொதுச் செயலாளர் அவர்கள் நம்மளுடைய உள்ளார்.
அன்பார்ந்த தோழர்களே, மருத்துவத்துறையை பாதுகாக்க வேண்டும் என்ற முழக்கத்துடன் நம்முடைய தமிழ்நாடு எம்ஆர்பி செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தினுடைய மூன்றாவது மாநில மாநாட்டை இன்றைக்கு சென்னையிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய நாசகர திட்டமான இந்த தனியார் மயமாக்கல் கொள்கையை தொடர்ந்து தூக்கி பிடித்துக் கொண்டு வருகிற தோழர்களே, அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மருத்துவத்துறையை பலவீனப்படுத்தும் விதமாக இந்த அரசானது தொடர்ச்சியாக ஒப்பந்த முறை, தொகுப்பூதிய முறை, 11 மாத கான்ட்ராக்ட் முறை என்ற அத்துக்கூலி முறையை இந்த அரசானது தொடர்ச்சியாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி கொண்டிருந்த மருத்துவ சேவையை இன்றைக்கு காப்பீடு திட்டம் மூலமாக இலவச உரிமை மறுக்கப்பட்டிருக்கிற தோழர்களே, ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி என்றைக்குமே அந்த நாட்டினுடைய மக்கள் சுகாதாரத்திலே மேம்பட்டிருப்பது மட்டுமே ஆகும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த அரசாங்கமானது நம்முடைய மருத்துவ உரிமையை இன்றைக்கு பறித்துக் கொண்டிருக்கிற தோழர்களே, அதை காப்பாற்றும் விதமாக இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பானது நம்முடைய கோரிக்கையான இந்த ஊதியத்திற்காக மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த மருத்துவத்துறையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் கடமையும் நோக்கி இருக்கிறது தோழர்களே. ஆகவே நம்முடைய மாநாட்டிலே நாம் முன்மொழிந்த தீர்மானங்கள் அனைத்தும் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய அறைகூவல் தீர்மானங்கள் அனைத்தையும் முன்னெடுத்து செல்ல வேண்டியது இருக்கிறது தோழர்களே. ஆகவே நம்முடைய தொடர்ச்சியான போராட்டங்கள் இன்றைக்கு தேவைப்படுகிறது. கடந்த காலங்களில் நாம் நடத்திய போராட்டங்களை விட இன்னும் வீரியமாக நாம் போராட்டங்களை நடத்த வேண்டியிருக்கிறது தோழர்களே. ஆகவே இந்த தீர்மானங்கள் அனைத்தும் வெற்றி பெற நம்முடைய உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுகிறது என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தின் மூன்றாம் மாநில மாநாட்டிற்கு தலைமையேற்றிருக்கிற அன்பிற்குரிய மாநில தலைவர்.